இப்போ பார்த்தோம்னா காலையில இருந்து நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம், என்ஜாய் பண்ணுறோம், ரிலேட்டிவ்ஸோட ஃப்ரெண்ட்ஸோட நம்ம இருக்கிறோம், ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். பல கோடி அணுக்களை நம்ம நல்ல அணுக்களை நம்ம இந்த உடம்புக்குள்ளே ப்ரீத் பண்ணுறோம். ஸோ அந்த ஹாப்பியஸ்ட் செல்ஸை நம்ம பிளட் ஸ்ட்ரீமாக மாற்றுறோம். திடீர்னு பார்த்தோம்னா ஒரு சாயங்காலம் ஒரு ஷாக்கிங் நியூஸ் வருது. அப்போ என்னவாகும்? நம்ம மனநிலை உடனே டென்ஷன் ஆகும், ஸ்ட்ரெஸ் வருது. அப்போ நம்முடைய ரத்த நாளங்களினுடைய பியூரிட்டி அழுக்காகுது, நம்மளோட ரத்த நாளங்கள். அப்போ அழுக்காகும் போது என்னவாகுது? ஆக நம்ம நுகர்ந்த இந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா நம்மளுடைய பிரெயினுக்கு போகும்போது ஆக நம்மளுடைய பேட் ஹார்மோன்ஸை ட்ரிகர் பண்ணி ஆக அதை சுரக்க வச்சிருது. ஆகையினால என்னவாகுது? ஆக நம்முடைய ரத்தங்கள் அசுத்தமாகி ஆக நம்முடைய உடல் உறுப்புகளை சுருங்கக்கூடிய அந்த சுவாசத்தை நாம எடுக்கிறோம். அப்போ இந்த மன அழுக்கு ஆக நமக்கு நல்லது செய்தா கெட்டது செஞ்சுதா அப்படின்னா ஆக நம்முடைய உடலுக்கு சேதம் தானே செஞ்சது. அப்போ நாம் எப்படி உடம்பு அழுக்க நம்ம போக்குறதுக்காக தினமும் குளிச்சு விடுறோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி மன அழுக்க நமக்குள்ள போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன யுக்தி வச்சுக்கிறோம்? அதுக்குதான் மெய்ஞானிகள் கொடுத்த இந்த தியான யோக பயிற்சிகள். ஆக அந்த மகரிஷிகளுடைய பேராற்றல் நமக்குள்ள எடுக்கும் பொழுது இது போன்ற உணர்வுகள் நமக்குள்ள உள் செல்லாம நமக்குள்ள தடுக்கப்பட்டு நம்முடைய மன அழுக்கை போக்கி மன தூய்மையாக்கி உடம்பை என்றென்றைக்கும் ஆரோக்கியமாகவும் ஆக நம்ம உயிரான்மாவை பொலிவாகவும் வைக்க முடியுமே. ட்ரை பண்ணி பாருங்களேன்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.